நீங்கள் பார்க்குற இந்த புறா வந்து ரேராக கிடைக்கிற புறாங்க. பாருங்கள், இந்த புறாக்கள் வந்து அதிக விலைக்கு போகும். ஏன்னா இதோட கலர் வேரியேஷனுக்காக தாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ. வீடியோவில் பாருங்கள், ரப்பர் மரத்தில் இருக்க பாலை சூப்பராக வந்து வடியை வச்சு இந்த கொட்டாங்குச்சியிலேருந்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டினதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி ரப்பர் தயாரிக்கிற. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஹெவியான பைப்பை தூக்கிறதுக்கு இவங்க சூப்பரான ஒரு டூல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வீல் செட் பண்ண இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி இங்கே சூப்பராக தூக்கிட்டு போய் அப்படியே மூவ்.
வண்டியில் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இந்த வீல் வச்ச இந்த வண்டியை நம்ம வச்சுக்கிட்டோம்னா போதுங்க. நம்ம வண்டியை எங்கேயாவது பஞ்சர் ஆகிடுச்சுன்னா இந்த வீலை இது மேலே வச்சுட்டு அருமையாக தள்ளிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக.
வீடியோவில் பாருங்கள், காருக்கெல்லாம் இவங்க கொடையை செட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா, பொதுவாக வந்து பெயிண்டெல்லாம் வந்து ஷேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு செட்டப். அடேங்கப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் செட்டப்பு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக குழி குழியாக இருக்கிற இடத்துலலாம் வந்து கிராஸை செட் பண்ணி செம்மையாக வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ரெடி பண்ணுறாங்க. என்ன ஒரு அருமையான கேஜெட் பாருங்கள். நட்ஸில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் நீக்கி கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு கேஜெட்டுங்க. இது கீழே வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று தோடும் ஒன்று வந்து பயிர் வந்து இறங்குதுங்க. எப்படிங்க இது? வரைக்கும் யாருமே யோசிக்காத ஒரு விஷயங்க. பாருங்கள், டோர் லாக்குக்கு இவர் காரில் இருக்கிற சீட் பெல்ட் மாற்றக்கூடிய அந்த லாக்கையும் அந்த ஹோல்டரையும் செட் பண்ணி செம்மையான ஒரு டோர் லாக் ரெடி. நம்ம ஊரில் இருக்க சைக்கிள்லாம் பெடல் பண்ணால் ஓடுங்க. பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு சைக்கிள் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். ஒரு ஃபோர்க் மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி ஹேண்ட் பேர்லேயே வந்து கண்ட்ரோல் வச்சு செம்மையாக வண்டி ஓட்டுறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ஆசாரி எவ்வளோ அருமையாக வந்து இந்த குதிரை வண்டிக்கு ஓடுற இந்த சக்கரத்தை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஜாயிண்ட்டை செட் பண்ணுற இந்த ட்ரிக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுறாரு. வீடியோவில் பாருங்கள், இவர் என்ன அருமையான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த லைட்டை எரிய வைக்கிறாரு பாருங்கள். கீழே வந்து ஒரு டைனமோ மோட்டரை ஒன்று செட் பண்ணிட்டு அந்த ஃபேனை சுற்றும் போது அருமையாக வந்து இந்த லைட்டும் எரியிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காரு. வீடியோவில் பாருங்கள், அண்டர் கிரவுண்டில் பதிக்கக்கூடிய இந்த சிமெண்ட்டு பைப்பை சூப்பராக வந்து உடையாமல் இறக்குறாங்க பாருங்கள். அருமையான ட்ரிக்கு, டயரை கீழே வச்சு செம்மையாக இறக்குறாங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரே வண்டியில் 12 கேனு கிட்ட வச்சு அடுக்கி எடுத்துகிட்டு போகிறாருங்க. எப்படிங்க இந்த அளவுக்கு எடுக்க முடியும்? ஒரு கேனோட வெயிட்டே 20 லிட்ரு. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு மரத்தை கூட நம்மளால் நட முடியாத கையால் ஆக போயிட்டோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆர்டிஃபிஷியலாக ட்ரீயை வந்து நடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் நடுறாங்க. நம்மளால் கையை விட்டு சைக்கிள் ஓட்டுறதே ரொம்ப கஷ்டங்க. இவர் பாருங்கள், இவ்வளோ பெரிய லோடை தலையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வளைக்கிறாரு, நல்லாவே ஒரு டிரைவ் பண்ணுறாருங்க. வீடியோவில் பாருங்கள், இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருந்தாலும் இந்த ஃபேன் மேலே இந்த துணியை போட்டு மூடுறதுனால அதிகமாக வந்து டிஸ்அட்வான்டேஜ் தாங்க இருக்குது. இதனால் வந்து ஃபேனோட வேகம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டஸ்ட் ரிமூவ். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மேக்னெட் மூலிமா இந்த ஆணிகளை எடுக்கிறாங்க பாருங்கள். நம்ம கையால் எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இந்த மேக்னெட்டை வச்சு இவங்க சூப்பராக எடுத்து இந்த ட்ரேயில் போடுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. டேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக அந்த சின்ன சின்ன பல்பை வச்சு செம்மையாக அந்த யூஎஸ்பி கேபிள் மூலியமாகவே செம்மையாக வந்து எரிய வைக்கிறாங்க. அருமையான லைட்டுங்க, நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது, பார்க்கவே ரொம்ப. வீடியோவில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கீழே கிடக்கிற குப்பைகள் எல்லாம் வந்து சூப்பராக வந்து நம்ம கையால் எடுக்காமல் இந்த ஒரு ஹேண்டில் வச்சு செம்மையாக வந்து எடுக்கலாங்க.
பாருங்கள், எவ்வளோ கிரிப்பாக எடுத்து குப்பையில் பாருங்கள். வண்டிகளை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து வீடு மாதிரி செட்டப் ஒன்று ரெடி பண்ணி இது இழுத்துட்டு போய் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. பாருங்கள், பார்க்க நல்லா. நீங்களும் உங்கள் வீட்டில் எண்ணெய் பாட்டில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஹேக்கை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து மூடியில் ஒரு லைட்டாக ஹீட் பண்ணி சூப்பராக இழுத்து விட்றாங்க. அருமையான ஒரு மூடி டைப் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பாருங்கள். இவர் இந்த பில்டிங்க்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அந்த ரிஸ்க்காக தொங்கிட்டே வந்து அடிக்கிறாரு பாருங்கள். கடைசியாக வந்து இந்த பில்டிங்க்கு வெள்ளை அடித்து முடிச்சிட்டாங்க. ஆனால் பெயிண்டிங் வேலை ரொம்பவுமே ரிஸ்க்காக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள். சீலிங்கில் ட்ரில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பவுலை ஒன்று கீழே செட் பண்ணிட்டாரு. ஏன்னா டஸ்ட்டு வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. செம்மையான ஐடியாங்க இது. ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். பெடஸ்டல் ஃபேனை இந்த ப்ரெஷ்ஷை வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். அழுக்கெல்லாம் செம்மையாக வந்து ரிமூவ் ஆகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஐடியா யூஸ் பண்ணுங்கள். இப்போ செம்மையான ஒர்க்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக காரில் இருக்க வீலில் கயிறை கட்டி இவங்க எவ்வளோ அருமையாக மாடி மேலே இந்த பொருளெல்லாம் ஏற்றுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஐடியா. என்ன ஒரு அருமையான டேலண்ட்டு பாருங்கள். டூல்ஸ் வைக்கிறதுக்காக இவர் பியூசி பைப்பை சூப்பராக வந்து கட் பண்ணி வச்சு அதை எவ்வளோ அருமையாக ரொட்டேட் பண்ண உடனே க்ளோஸ் ஆகிற மாதிரியான ஒரு செட்டப்புங்க. அருமையாக. வீடியோவில் பாருங்கள், இந்த செவுத்துக்கு இந்த ஹை ப்ரெஷர் பம்ப் வச்சு ஒரு ஸ்ப்ரே பண்ணுறாரு. அந்த அழுக்கெல்லாம் வந்து கழட்டிட்டு அப்படியே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் அதை ஃபோம்லாம் வச்சு சூப்பராக அடிக்கிறாரு. நல்லா யூஸ் ஆகுதுங்க இந்த ஏர் ப்ரெஷர் பம்பு. பாருங்கள், அலாய் வீலுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஒரு டிசைனிங்கான பெயிண்டெல்லாம் சூப்பராக வந்து ஒரு பென்சில் மாதிரி இருக்குது. இந்த ஒரு டைப்பில் வச்சு சூப்பராக வந்து டிசைன் பண்ணுறாரு பாருங்கள். இவரோட ஒர்க்கே அருமையாக இருக்குது. யாருக்காவது இந்த மாதிரி ஐடியா தோணி இருக்குதா? வெங்காயம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஹெல்மெட் மாதிரி ஒரு டப்பாவை நீங்கள் தலையில் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணிலேருந்து தண்ணியே வராதுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஐடியா ரெடி பண்ணியிருக்காரு இவர். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு இருக்குது பார்த்தீங்களா? தலை சீவுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்டை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக ஜடை பண்ண முடியுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு டீசெண்டான ஸ்டைலில் அருமையாக இருக்குங்க. வீட்டு பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் பழங்களை வச்சு அனுப்புகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் வாங்கிக்கிங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த பாக்ஸுக்குள்ளே அந்த பழங்களை வச்சு விட்டால் எந்த வித டேமேஜும் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கே நல்லா. இந்த மாதிரி டூல்ஸ் தாங்க எல்லோரும் நம்ம தேடிட்டு இருக்கோம். பாருங்கள், லெமன் ஜூஸை சூப்பராக வந்து புளியாமலே அதுலேருந்து இருக்க ஜூஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான செமையான ஒரு டூல்ஸுங்க. இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ரோட்லலாம் வந்து கலர் லைனை போடுறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக போடுறாங்க பாருங்கள். ஒரு அச்சு கூட பெசரலங்க, அருமை. வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த ஷீட்டை வளைச்சி விட்டு சூப்பராக வந்து இதுக்கு மேலே ஒரு ஷீட்டை வந்து அப்ளை பண்ணுவாருங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி கீழே வராமல் சுற்றியில் இயங்கக்கூடிய ஒரு அருமையான தையல் மிஷினுங்க. பாருங்கள், நீங்கள் சின்ன சின்ன பிட்டெல்லாம் தைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குங்க இது. வீடியோவில் பாருங்கள், நம்ம டெரஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரில் கல் வைப்போங்க. ஏன்னா கூலிங்காக இருக்கிறதுக்கு. அந்த கூலிங்காக இருக்க கல்லுக்கு எவ்வளோ அருமையாக உங்கள் டிசைனை போடுறாங்க பாருங்கள் மேலேயே ஃபேமையாக. வீடியோவில் பாருங்கள், எங்கேயாவது யோசிச்சிருக்கீங்களா தண்டவாளத்தில் இருக்க போல்ட்டை எப்படி முடுக்குறாங்கன்னு? அதுக்கானவே ஒரு சூப்பரான ஒரு மிஷினை ரயில்வேஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக முடுக்குது. பாருங்க, ஷீட்டை சூப்பராக வந்து ஒரு ஷேப்பாக வச்சு கட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பிளேட் டைப்பில் இருக்க இந்த கட்டரை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது, அருமையாக பெண்ட். ஏங்கப்பா இங்கே பாருங்கள், சீலிங்கை வந்து சாஃப்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரியான சூப்பரான எக்யூப்மெண்ட்லாம் வந்து போச்சுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்த்து ஷைனிங் பண்ணுறதுக்காக.
வீடியோவில் பாருங்கள், ஏதோ கட்டையெல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி உங்களுக்கு வெளியில் தெரியுங்க. ஆனால் ஓப்பன் பண்ணால் ஒரு ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கிறது யாருக்குமே. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பால் சைஸ் இருக்கிற ஒரு ரூமுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு ஆள் தங்கக்கூடிய அளவுக்கு செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது உள்ள உங்களுக்கு அருமையாக நம்ம சேரை உட்கார்றதுக்கு தாங்க யூஸ் பண்ணுவோம். ஆனால் இவரை பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு ரகசிய லாக்கரை இந்த சேருக்கு கீழே செட் பண்ணியிருக்காருங்க. அருமையான ஒரு என்னங்க இது, ஏசியோட இன்டோர் யூனிட்டை இவங்க சீலிங்கில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு ஐடியா. இன்டோர் யூனிட்டை மாட்ட இடம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவ்வளோ லென்த்தான காரை யாருங்க ரெடி பண்ணியிருப்பாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பருங்க இது. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸை வச்சு நீங்கள் அருமையாக வந்து கம்பியை சூப்பராக கட் பண்ணிக்கலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வச்சு வேக வேகமாக அடிச்சுக்கிட்டு இருப்போம், அதெல்லாம் தேவையே இல்லை. இது ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், சின்ன சின்ன குடோன்லலாம் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு நல்லா யூஸ் ஆகுங்க. வண்டியில் பெட்டியெல்லாம் ஏற்றுறதுக்கு சூப்பராக யூஸ் ஆகுது பார்த்தீங்களா? அருமையாக பாருங்க, இது ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஆயில் ட்ரம்மு மற்ற மருந்து ட்ரம் எல்லாம் வந்து சூப்பராக இது எடுத்துகிட்டு வரதுக்கு இது யூஸ் ஆகுதுங்க. அருமையான இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பீச் ஃப்ரூட்ஸ் தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பழங்கள் நம்ம ஊர்லலாம் கிடைக்காதுதாங்க. எப்படி தாங்க இந்த ஃப்ரூட்ஸ்லாம் விளையுது, பார்க்கவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மரத்தை செங்குத்தாக வெட்டுறாரு. இது எவ்வளோ அருமையான ஒரு டிசைனாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கட்டையை வச்சு தாங்க அருமையாக வந்து ஃபர்னிச்சர் பொருளெல்லாம் டிசைன் பண்ணுறாங்க. வண்டி பின்னாடி இந்த ஒரு ரெடிமேட் டாய்லெட்டை கட்டி இழுத்துட்டு போயிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எப்போ எமர்ஜென்சினாலும் பட்டுன்னு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லா ஃபெசிலிட்டியும் இது உள்ளே இருக்குங்க. வீட்டில் டேபிள் மேலே வைக்கிற ஒரு நைட் லேம்ப் இந்த மாதிரி டிசைனில் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது செவுத்துல இருந்து லைட் அடிக்கும்போது சூப்பராக இருக்குது. ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். சைக்கிளை பெடல் பண்ணிக்கிட்டே இவர் சூப்பராக இந்த பூசணிக்காயை வந்து கட்டி விட்ருக்காரு. அதை வச்சு மாவை சூப்பராக பிசைறாரு பாருங்கள். அருமையான ஒரு ஐடியா இந்த வயசு. வீடியோ நீங்கள் பார்க்குறது ஒரு மல்டி பர்பஸ் சேர் தாங்க. பாருங்கள், இது எல்லா டிசைன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் டீ குடிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு டீப்பா மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சேராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு வீடியோவில் பாருங்கள், இந்த ஆமைக்கு இந்த மாங்காய் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது போலங்க. ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குது, ஆனால் அதால் பறிக்க முடியலங்க. பாருங்கள், பக்கத்தில் யாராவது இருந்தால் பறித்து கொடுத்து. வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க கருப்பு மல்லாட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து நாட்டில் அதிகமாக வந்து கிடைக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு மல்லாட்டை. என்னங்க இது சூப்பராக இருக்குங்க இந்த பார்க்குறதுக்கு. இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் பாருங்கள், பழங்காலத்தை விரும்பி சூப்பராக வந்து இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கான ஃபர்னிச்சர் தாங்க ரெடி பண்ண. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு வால் கிளாக்கை உங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா உங்கள் வீடே ரொம்ப ஃபேன்சியாகிடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒயிட் அண்ட் பிளாக் கலரில் செம்மையான ஒரு வால் கிளாக். மண்டை மேலே தாங்க கொண்டை இருக்கும். இந்த கோழிக்கு பாருங்கள், மூஞ்சி பூரா கொண்டை முளைச்சிருக்குங்க. எப்படிங்க இது பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. இது எந்த வகை கோழின்னு நீங்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் காட்டுற இந்த பொம்மை நீங்கள் எல்லா விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு லைட்டாகவும் யூஸ் ஆகுது. அது மாதிரி மொபைல் ஸ்டாண்டு இது மாதிரிலாம் யூஸ் ஆகுதுங்க. இது மேலே ஒரு அரிய வகை ஆடுங்க. இது நிலத்துல இருக்கிற புல்லெல்லாம் சாப்பிடாதுங்க, கம்பி மேலே இருக்கிற புல்லை தாங்க போய் சாப்பிடும். பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு சர்க்கஸ் காட்சி. வீடியோவில் பாருங்கள், இவர் மேனுவலாகவே சூப்பரான ஒரு இன்குபேட்டர் ஒன்று ரெடி பண்ணிட்டார் பாருங்கள். அருமையாக வந்து கோழிகள் குஞ்சு பொரிக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மிக்ஸி டைப்பில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு சாப்பர் தாங்க. இதில் மோட்டர் செட் பண்ணியிருக்கிறதுனால அருமையாக கறி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைக்க ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க முடியை எவ்வளோ அழகாக ஸ்டைலாக மாற்றுறாங்க பாருங்கள். இந்த ஜிமிக்கி டைப்பில் இருக்கிற இந்த ஹேரை சூப்பராக வந்து இதில் கிளிப் பண்ணி விட்டு சூப்பர். வீடியோவில் பாருங்கள், இந்த ஏரியில் இருக்க தண்ணியெல்லாம் சூப்பராக வடித்து விட்டு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து மீனை பிடிக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சேத்துல நின்று இவங்க மீன் பிடிக்கிற. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக மாட்டை வச்சு இந்த கரும்புலேருந்து சக்கையை புழிஞ்சு எடுத்துகிட்டு வெல்லம் தயாரிக்கிறதுக்காக தாங்க இதை ரெடி பண்ணுறாங்க. பார்க்க நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், தெருவுக்கு மேலே மேம்பாலம்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது பாருங்கள், வீட்டையே வந்து ஒரு மேம்பாலம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காரு. மேலேயே சூப்பராக கட்டியிருக்காரு. இவரோட வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இவர் என்ன ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். மரத்தை சூப்பராக வந்து கட் பண்ணி அதில் டேமேஜான பீஸை எடுத்துகிட்டு வந்து அதுலேயும் லைட்டை ஃபிட் பண்ணுறாருங்க. ஊதி ஊதி வாய் உங்களுக்கு வலிக்குதாங்க. அதுக்கு பதிலாக தாங்க இந்த ஒரு சூப்பரான ஒரு ஐடியா ட்ரிக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இதில் இந்த பாட்டில் மூலியமாகவே பாருங்கள். இவர் உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் தாங்க. எவ்வளோ அருமையாக சீலிங்லேயே வந்து செம்மையாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட்டு தாங்க இது. பாருங்கள், தரையில் ஏதாவது கொட்டிக்கிச்சுன்னா இதை வேக்யூம் ப்ரெஷர் மூலியமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெருக்கவும் செஞ்சிடலாங்க. வீட்டில் வாங்குகிற புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து வீணாகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இதில் லைட்டாக நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா போதும், இது வந்து கெட்டு போகாமல் அருமையாக இருக்கும். நம்ம வீட்லேயே அருமையாக வந்து பாப்கார்னை ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷின் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பாப்கார்னை போட்டு தள்ளுது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த ஒரு பிளம்பரு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா கனெக்ஷனையும் ஒரே இடத்துல வச்சு வால்வு ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தோட்டத்துக்கு நீங்கள் வேலி ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க. பாருங்கள், மரக்கட்டையிலேயே அருமையாக வந்து கம்பி வச்சு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த கட்டடத்துக்கு இவர் சூப்பராக வந்து படிக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக சென்ட்ரிங் பலகை அடிச்சு விட்றாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இவர் ஒர்க்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஆட்டோமேட்டிக்கான செம்மையான ஜடை பின்னக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. பாருங்கள், இது ஆன்லைனில் நல்லா சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பாருங்கள். பூசு வேலைக்கு இவர் சூப்பராக வந்து இந்த சிமெண்ட் கலவையை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இந்த ஒரு மிஷினை வச்சு ஸ்ப்ரே பண்ணுறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்ல. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு மசாஜ் மிஷினு. சுயமே வந்து நமக்கு கை கால் வலிக்குதுன்னா அருமையாக பிடிச்சி விடுது. வீடியோவில் பாருங்கள், இவர் சூப்பரான ஒரு மேனுவலான ஒரு ட்ரில்லிங் மிஷினை ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். இது ஒரு ஸ்ப்ரிங்கு மூலியமாகவே இயங்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு செடி செட்டப்பை எவ்வளோ அருமையாக வந்து இந்த சிலையில் வேரெல்லாம் தாங்கி நிற்கிற மாதிரி சூப்பராக ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஷோகேஸ் வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஹிடன் டோர் தாங்க. இந்த டோர் செவுத்துல இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இது ஒரு பர்சனலாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு சீக்ரெட்டான ஒரு டோருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இது பொதுவாக நம்ம மரத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை தனித்தனி ஷேப் கட் பண்ணி செம்மையாக வந்து ஃபர்னிச்சர்லாம் ரெடி பண்ணுவோம். இவங்கள பாருங்கள், பெரிய அளவு கஷ்டப்படுத்தாமலே செம்மையாக பாலிஷ் பண்ணி மரத்தையே வந்து ரெடி. துணி காய போகிறதுக்கு நைலான் கயிறை தாங்க யூஸ் பண்ணுவோம். இந்த ஒரு ரோப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒரு கிச்சனில் வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜூஸர் மிஷின் தாங்க. பாருங்கள், இதில் நீங்கள் வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், சக்கை தனியாகவும் ஜூஸ் தனியாகவும் தனியாக பண்ணலாம். கருவாடு, கறி இதெல்லாம் தாங்க ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், வெஜிடபிள்ஸே சூப்பராக வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு பேக் மாதிரி இருக்குது இந்த செட்டப்பு. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து பென்சில் பாக்ஸ் வாங்குவோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். ஆனால் இதை பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குது, அருமையான. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த ரெட் கலர் ஷீட்டை மேலே ஏற்றி அருமையாக வந்து கவர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. மழை நாளில் இந்த ஓடு வழியாக தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு கவர். உங்ககிட்டலாம் வந்து சீட்டு கவர் கிழிஞ்சி போச்சுன்னா நீங்கள் வந்து அதை முழுசாக தாங்க மாற்றுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து கவர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. இங்கே பாருங்கள், காய்கறி தோல், கிழங்கோட தோல் எல்லாத்தையுமே அருமையாக வந்து எடுக்கிறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஸ்லைசர் மிஷின் தாங்க. பாருங்கள், நீங்கள் எந்த ஒரு காய்கறி இது உள்ளே அனுப்புனாலும் செம்மையாக வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குது பாருங்கள். அருமையான ஒரு வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு பெட்டில் நீங்கள் எவ்வளோ வெயிட்டை வச்சாலும் வந்து அமுங்காமல் சூப்பராக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோல்டபுள் பெட்டு, நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். வண்டி பஞ்சர் ஆகி காற்று இல்லாமல் நின்றுச்சுன்னா பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம சைலன்சரில் அந்த டியூபை சொருவிட்டு செம்மையாக வந்து காற்று ஏற்றிக்கலாங்க. செம்மையான ஐடியா.